இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சேன்னு யோசிப்பீங்க. ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் புடலங்காய் எடுத்திருக்கேங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். இந்த புடலங்காயில் இருக்கக்கூடிய மேல் தோலை இந்த மாதிரி நம்ம அப்படியே சுரண்டி விடலாம். சீவ வேண்டாங்க, கத்தியில் அப்படியே சுரண்டி விட்டால் அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த வெள்ளையாக இருக்கக்கூடியது அது மட்டும் வந்துடும். அது மட்டும் நாம் ரிமூவ் பண்ணால் போதும். இந்த மாதிரி ஃபுல்லாக சுரண்டி விட்டுக்கலாம். சுரண்டி விட்டுட்டு ஒரு கழுவு கழுவி தொடச்சி எடுத்துக்கணும். புடலங்காயில் இருக்கக்கூடிய தோல் எல்லாத்தையும் அப்படியே சுரண்டிட்டு சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்துருக்குறேங்க. நம்ம மேலோட்டாக தான் சுரண்ட போகிறோம், அதனால் இப்படி தான் இருக்கும். இதை நம்ம சுத்தமாக இந்த தலை, அதாவது நுனிப்பகுதி, காம்பு பகுதி, இது எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் கழுவுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கட் பண்ணி கழுவி சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கோங்க. புடலங்காயை வேக விடுறதுக்காக நான் ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இட்லி தட்டை இதில் வச்சுக்கிறேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தை தான் வேக விடணுன்ட்டு இல்லைங்க, ஒரு கடாயில் ஒரு தட்டு வச்சுட்டு கூட ஸ்டாண்டு வச்சு தட்டு வச்சு கூட நீங்கள் வேக விடலாம். நான் இட்லி பாத்திரத்தில் வேக விடுறேன். இப்போ இந்த புடலங்காயை இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நான் மூடி போட்டு விட்டுட்டேங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். புடலங்காய் பாருங்கள், இப்போ நல்லாவே வெந்திருக்கு சாஃப்டாக. இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க, நல்லா சூடு ஆறட்டும். வேக வச்ச புடலங்காய் இப்போ ஓரளவுக்கு சூடு ஆறி இருக்குதுங்க. இப்போ கத்தி வச்சுட்டு நம்ம இந்த அளவுக்கு துண்டுகளை நறுக்கிக்கலாம். ரொம்ப மெலிசாக நறுக்கிடாதீங்க, கொஞ்சம் தடிமனாகவே இருக்கட்டும். ஏன்னா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புடலங்காய் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய விதைகள் பார்த்தீங்கன்னா முத்தலாக இருந்தால் வெளியே எடுத்துருங்க, எலசாக இருந்தால் எடுக்க வேண்டாம். இப்போ இது எலசாக தான் இருக்குது, நான் அதனால் எடுக்கலை. பாருங்கள், விதைகளும் சேர்ந்து நல்லாவே வெந்திருக்குது. அதனால் இதை எடுக்க வேண்டாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாம் எடுத்த புடலங்காய் எல்லாத்தையுமே பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். நான் விதைகளை எடுக்கலை, இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வறுத்த வேர்க்கடலை எடுத்துருக்கேங்க. வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் வறுத்து ஆற வச்சு எடுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை நான் தோல் நீக்காமல் தான் பயன்படுத்துகிறேன். இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இதை வந்து நம்ம நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரு ரெண்டு தடவை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுங்கள். ஒன்றும் பாதியமாக அரைப்பட்டாலே போதும். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், அப்படியே கொஞ்சம் பீசஸ் தெரிகிற மாதிரி இருக்குது, ஒன்று ரெண்டாக. இதை அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க நான் மாதிரி கீரல் போட்டு வேக வச்சேங்க. வேக வச்சு தோல் உரிச்சிட்டேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கையில் கூட மசிச்சு விட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூனை வச்சு கூட நம்ம அழுத்தி மசிச்சு விட்டுக்கலாம். ஃபோர்க் ஸ்பூனில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு மசிஞ்சால் போதும். அப்புறம் கைகளை வச்சு நாம் பிசைஞ்சு விட தான் போகிறோம். இதில் சேர்க்கறதுக்காக ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் சாப் பண்ணி வச்சுருக்கேங்க, அதில் சேர்த்துக்கிறேன்.
கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி துருவி வச்சுருக்கேன். தோல் சீவிட்டு சுத்தமாக கழுவிட்டு துருவி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் மிளகு பொடி, அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, சால்ட்டு நான் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கைகளை வச்சு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாம் சேர்த்த மசாலா எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து கலந்து விட்டுட்டோங்க. இப்போ நம்ம ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்ச இந்த வேர்க்கடலை அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு சேர்க்கும் பொழுது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் நான் சேர்க்குறேன். வேர்க்கடலை சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே சுத்தமாக சேர்க்க வேண்டாங்க. அந்த உருளைக்கிழங்கோட இந்த ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். வேர்க்கடலை சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சுங்க. பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இந்த பதத்தில் இருக்கணும். நாம் ரெடி பண்ண இந்த மிக்ஸை இந்த புடலங்காய் உள்ளே வச்சு நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோங்க. எந்த அளவுக்கு உள்ளே வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு விட்டுக்கோங்க. நான் விதைகளை எடுக்கலை, அதனால் ரெண்டு பக்கமும் வச்சு நான் அப்படியே க்ளோஸ் பண்ணுறேன். விதைகள் இல்லைன்னா வெளியே வந்துடும். இதே மாதிரி எல்லா பீஸையும் நம்ம பண்ணி எடுத்துக்கணும். கரெக்டாக லெவல் பண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. இது மாதிரி செய்யும் பொழுது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. புடலங்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், நான் ரெண்டு பக்கமும் காட்டுறேன். வேக வச்ச பீசஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி நாம் ஸ்டஃப் பண்ணி விட்டுட்டோங்க. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் முக்கால் கப்பு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற புடலங்காயை பொறுத்து நீங்கள் கடலை மாவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. முக்கால் கப்பு கடலை மாவுக்கு கால் கப்பு அரிசி மாவு, அதாவது பச்சரிசி மாவு சேர்க்குறேன். வறுத்த மாவு வறுக்காத மாவு எது வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கரைச்சி விட்டுக்கலாம். இட்லி மாவு தோசை மாவு ரெண்டு பதத்துக்கும் இடைப்பட்ட பதம் நமக்கு தேவைங்க. இட்லி மாவு பதத்துக்கு ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம், தோசை மாவு பதத்துக்கு ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம். அதனால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இந்த பதத்தில் கரைச்சிக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. நான் மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது எம்எல் தான் நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். ரொம்ப திக்காக இருந்தாலும் ரொம்ப மாவு மொத்தமாக பிடிக்கும், ரொம்ப தண்ணியாக இருந்தால் ஒட்டி பிடிக்காது.
அதனால் இந்த பதம் ரெடி பண்ணிக்கோங்க. இதில் நம்ம கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சமையல் சோடா, அதாவது ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்க்குறேன். அதாவது ஒரு கால் டீஸ்பூனில் கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்துருக்கிறேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சமையல் சோடா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இந்த பதத்தில் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பொரிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சு பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே மிதமான தீயில் வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் நம்ம புடலங்காயில். இதை அப்படியே எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ண இந்த மாவில் போட்டுட்டு அப்படியே ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். பரட்டிட்டு அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். கிட்ட வச்சு போட்டுக்கோங்க. பொறுமையாக போடுங்க, இல்லைன்னா கையில் தெறிக்கும். நான் எண்ணெயில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பீஸ் தாங்க போட்டிருக்கிறேன். மொத்தமாக நம்ம போட வேண்டாம், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இதுவே நம்ம அப்புறம் பிரித்து விடுற மாதிரி ஆகிடும். அதே மாதிரி போட்டுட்டு உடனே கரண்டி வச்சு கலராதீங்க. ஒரு பத்து இருபது செகண்ட் விட்டுட்டு அப்புறமா இந்த மாதிரி பரட்டி விடுங்க. புடலங்காய் நம்ம தோல் சுரண்டி தான் போட்டிருக்கிறோம், இருந்தாலும் ஓரளவுக்கு தான் அது ஒட்டி பிடிக்கும். நம்ம மெயினாக கட் பண்ண பகுதியில் நல்லாவே ஒட்டி பிடிச்சிரும். அந்த ஸ்டஃபிங் வெளியே வராதபடிக்கு ஒட்டி பிடிக்கும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் மாவு திக்காக ப கரைச்சிக்கலாம். ஆனால் மா அது வந்து மொத்த மொத்தமாக வந்து அப்படியே ஒட்டினா போல் இருக்கும். பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் திக்காக கரைச்சிக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே பெரட்டி விட்டுட்டேன். நம்ம புடலங்காயை ஏற்கனவே வேக வச்சு தாங்க சேர்த்துருக்குறோம். இருந்தாலும் இந்த மாவோடு சேர்ந்து வேகணும். அதனால் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு நிமிஷம் அப்படி வேகட்டும்னு அதுக்கப்புறமா எடுக்கலாம். கலரும் சேஞ்ச் ஆகணும். இப்போ இந்த பக்கமும் நம்ம பெரட்டி பார்த்துக்கலாங்க. ரெண்டு சைடும் நல்லா கலர் கோல்டன் கலர் வந்துருச்சான்னு பாருங்கள். வந்துருச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம புடலங்காயை வேக வச்சு தான் சேர்த்துருக்குறோம். அதனால் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. புடலங்காய் வெந்து தான் இருக்குது. நமக்கு கலர் மட்டும் சேஞ்ச் ஆகி இந்த மாவு நல்லா வெந்து வரணும். இப்போ நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நான் வேறு ஒரு கரண்டிக்கு மாற்றிக்கிறேன் எண்ணெய் வடிகிறதுக்காக. உங்களுக்கு இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணுறது பிடிக்கலன்னா நீங்கள் பணியார சட்டியில் போட்டு கூட பரட்டி எடுக்கலாம். இல்லைன்னா ஷாலோ ஃப்ரை கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதெல்லாமே உங்கள் விருப்பம்தாங்க. நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா வடிஞ்சிச்சு, நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், புடலங்காயை வச்சு சூப்பராக நாம் தயார் பண்ணிட்டோம். இதே மாதிரி தான் எல்லா பீஸையும் நாம் பொரிச்சு எடுக்க போகிறோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், புடலங்காயை வச்சு அருமையான ரெசிபி நாம் செஞ்சிட்டோம். ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. டேஸ்ட் அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இது என்ன ரெசிபின்னு கேட்பீங்க. நீங்கள் போண்டானும் வச்சுக்கலாம், பஜ்ஜினும் வச்சுக்கலாங்க. ரெண்டு விதமாகவும் நம்ம சொல்லலாம். நம்ம புடலங்காயை வச்சு ஸ்டஃபிங் பண்ணி நாம் செஞ்சுருக்கிறோம். அருமையாக இருக்கும். நீங்களே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் எல்லா பீஸுமே பொரிச்சிட்டு பிளேட்டில் வச்சுருக்கேன். இப்போ ஒரு பீஸ் எடுத்து நான் உங்களுக்காக சாப்பிட்டு காட்டுறேன். சின்னதாக ஒரு பீஸ் எடுத்துருக்கிறேன், மொனை பீஸை.
உண்மையிலே சூப்பராக இருக்குதுங்க. இதுக்கு நம்ம சைட் டிஷ்லாம் எதுவுமே வச்சு சாப்பிட வேண்டாம். அதாவது சட்னிலாம் எதுவுமே வச்சு சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. கெச்சப் கூட வச்சு சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நாம் இதை ஸ்டஃபிங் பண்ணி தாங்க பொரிச்சு எடுத்துக்கிறோம். ஸ்டஃபிங்லேயும் நம்ம காரம் சேர்த்துருக்குறோம், மேல் மாவுலேயும் காரம் சேர்த்துருக்குறோம். அதனால் டேஸ்ட்டு வந்து சொல்லவே வேண்டாங்க, அந்த அளவுக்கு அல்டிமேட்டாக இருக்குது. புடலங்காயை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.